ஹலோ ஆல், பணப்பெட்டி விஷயமா வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துட்டுருக்கு. இப்போ கானா Vinod எடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு மெஜாரிட்டி வந்து சொல்கிறாங்க. ஆனால் எடுக்கலை, ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம எதை நம்புறதுன்னு சொல்லிட்டே வந்து நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. இப்போது எப்படியா இருந்தாலும் நாளைக்கு லைவில் தான் வந்து 100% நம்மளால சொல்ல முடியும், இது வந்து கானா Vinod எடுத்துட்டாரா இல்லையான்னு சொல்லிட்டு. ஆனால் கானா Vinod பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு மெயின் ரீசன் யாருன்னு தெரியுமா? யார் பண்ண வேலையாக இருக்கும்? எல்லாமே நம்ம குட்டிச்சாத்தா அரோரா தான். ஏன்னா அரோரா வந்து பிரெயின் வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. வினோத்துக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து அப்படியே வந்து பேசிகிட்ருக்காங்க. என்னென்னா, இப்போது இந்த பணம் எடுக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் சான்ஸ் இருக்குது, 2 வாய்ப்பு இருக்குது. ஒன்று, இந்த பணம் எடுத்துகிட்டு 2 நாள்லேயே வந்து திரும்பி வந்துடலாம். போன சீசனில் பூர்ணிமாலாம் அப்படி தான் பண்ணாங்க. அவங்க 16 லட்சத்தை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு திருப்பி ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க இந்த செலிப்ரேஷனுக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து சேலரியும் வரும், அதே மாதிரி எடுத்த பணமும் வரும். அவங்களாம் வந்து வீடே மிஸ் பண்ணல பாருங்களேன், அப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம அரோரா சனியன் என்ன பண்ணிகிட்ருக்கு, வினோதை இன்றைக்கி லைவில் வந்து ஃபுல்லாக பிரெயின் வாஷ் தான் பண்ணிகிட்டு இருந்தது. ஸோ வினோத்துக்கு வந்து செம்ம கன்ஃபியூஸ் ஸ்டேஜில் இருக்கார். அவருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அவருக்கு சப்போர்ட் பண்ணி யாராவது ஒரு ஸ்டேபிளாக சொன்னாங்கன்னா, இல்லை நீங்கள் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக Vinod வந்து அதை கேட்டிருப்பார். ஆனால் வினோதே வந்து கன்ஃபியூஸில் இருக்கார். Vinod எல்லார்கிட்டேயும் போயிட்டு ஐடியா கேட்குறாங்க. இப்போ பிரவீன் காந்தி இருக்காங்களே, அவங்கக்கிட்டே வந்து கேட்கும்போது நான் ஒரு 2 நாளில் சொல்லிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சொல்கிறாரு. பிரவீன் ராஜாவது கொஞ்சம் எடுக்க வேண்டாம்னு சொல்லலாம்ல, யாருமே வந்து எடுக்க வேண்டாம் அப்படின்லாம் சொல்லலை. இன்ஃபேக்ட் பிரவீன்லாம் வந்து ஏன்ப்பா யாரும் எடுக்க மாட்டேன்றீங்க, இவ்வளோ பணம் வந்திருக்குல்ல, 13 லட்சம்லாம் வந்து அசால்ட்டாக எடுக்கலாம்ப்பான்னு சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி 6 ஃபேனலிஸ்ட்கிட்டையும் கேட்டிருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா, திவ்யாலாம் வந்து இல்லை இல்லை நான் வந்து ஃபினாலேக்கு தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் காசுலாம் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா சொல்கிறாங்க. அரோரா என்ன சொல்லுதுன்னா வினோத்கிட்ட, இப்போது நான் வந்து டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணலன்னா நான் எடுத்துருந்துருப்பேன், ஆனால் நான் டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணியிருக்கேன்ல, அதுக்கும் இதுக்கும் என்னமா சம்மந்தம், எடுத்துன்னு போக வேண்டியதானே அப்படி இருந்தது, அதனால் நான் வந்து எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அரோராவும் வந்து வினோத்கிட்ட பிரவீன்கிட்டலாம் சொல்லிட்டாங்க. அடுத்தது சாந்திரா. சாந்திரா வந்து பிரஜின் வந்து சொன்னாதான் நம்புவேன், வேறு யார் சொன்னாலும் நம்ப மாட்டேன்னு அந்த ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க. விக்ரம் சபரிலாம் வந்து அவங்க என்ன டைலாமில் இருக்காங்களே தெரியல, மக்கள் போக சொல்கிற வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருப்போம்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மணி பாக்ஸ் டாஸ்க்கு எதுக்கு வச்சுருக்காங்க, யாராவது எடுத்து தொலைங்களாடா அந்த மாதிரி இருந்தது. இப்போ நாளைக்கு தான் இதோட முடிவு தெரியும், Vinod எடுக்கிறாரா இல்லை சாந்திரா எடுக்க போகிறாங்களான்னு சொல்லிட்டு கூட ஒரு க்ளூ வந்துட்டுருக்கு. ஸோ மேபி சாந்திரா ஒரு Vinod, இப்போதைக்கு இப்படி தான் வந்து சொல்ல முடியும் மக்களே.